மக்களே, முட்டையை வந்து நான் இப்போ இதில் வச்சேன். அந்த ஒய்ஃபுங்க எல்லாமே சொல்லுவாங்க, அந்த நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு அம்மா ஆரஞ்சு எடுக்கும், அதை வந்து அவங்க வீட்டுக்காரர் கொடுக்கும், ஓகேவா?
ம். ம்.
அவர் எடுத்து கவரில் போட சொல்லலாம். அவர் என்ன பண்ணுவார், அதே ஆரஞ்சு எடுத்து அவர்கிட்ட அந்த ஒய்ஃபு கிட்ட காமிப்பாங்க, இந்த ஆரஞ்சு பாரு நல்லா இருக்குண்ணா, அதெல்லாம் இது நல்லா வெளியில போடுன்னுவாங்க.
ஆ.
இப்போ இதில் வச்சுட்டேன்னா இது வந்து கேப்பாக இருக்குதான், அதனால திரும்ப எடுத்து இதில் வைக்கிறேன். அந்த இதில் சொல்லார்ல பங்கு, அந்த தேங்காய் மூட்டை குடோன்லேயே இருக்கட்டேன்னு. இப்போ நான் வந்து முட்டையை எடுத்து திரும்ப இதில் வைக்கிறேன்.
இல்ல, எப்பயுமே அதிகமா தானே இருக்கும். இந்த வாட்டி கம்மியா இருக்கிறதால மாத்தி வச்சுக்க சொல்லிட்டேன்.
கம்மியாக கொடுத்துட்டால வந்து மேடம் வந்து இப்போ இதில் கரெக்ட் பண்ணி வைக்க சொல்கிறாங்க, இதில் வச்சுன்னு இருக்கு. ஓகேங்களா? இப்போ என்னென்ன அந்த முட்டையை வைக்கிறப்ப டெய்லி எங்கள் ஒய்ஃப் வந்து 4 முட்டை வந்து வைப்பாங்க. பையனுக்கு 2 முட்டை, எங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு முட்டை. ஏன்னா பின்னாடியே அவர் தான் வந்து எங்களை பார்த்து பாருன்னு சொல்லி அவனுக்கு ஒரு முட்டை எக்ஸ்ட்ரா.
யாரு? நானு. ஆ.
நான் சொல்கிறேன் அப்படின்னு. இந்த 4 முட்டை 4 முட்டைன்றப்ப ஊரில் வந்து இந்த 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க, 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
அந்த 4 பேர் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது, யார் அந்த 4 பேர்னு.
ம். ம்.
என்னன்னா சின்ன வயசுல ஸ்கூல் போகிறப்பெல்லாம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, டே ஒழுங்காக படிங்கடா தம்பி, கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம்டா, இல்லை 4 பேர் 4 விதமாக பேசிடுவாங்கடா, கடன் வாங்கிலாம் படிக்க வைக்கிறோன்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
சரி இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சின்ன வயசுல நான் என்ன சொல்கிறது, நல்லா படிக்கணும்டான்னு ஸ்கூல்லாம் போய் ஒழுங்காக படிச்சுன்னு இருந்தேன். சரி படிச்சு முடிச்சுட்டு மார்க் எடுத்தாச்சு, நிறைய பேருக்கு தெரியும் மார்க் அதை.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து காலேஜ் போயிடுச்சு. காலேஜ் போயிட்டு காலேஜ் படிக்கிறப்ப அப்படிதான், காலேஜ் போனோமா ஒழுங்கமாக படிச்சோமா வீட்டுக்கு வந்தோம்டா, அங்கே இங்கே பேசுறது போகிறது பழகிறது இதெல்லாம் இருக்கக்கூடாது, 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கடா.
ம். ம்.
சரி எனக்கும் சரி தங்கச்சிக்கும் சரி சொல்லுவாங்க.
ம்.
சரி அந்த 4 பேர் எவன்டான்னு அப்பயும் எனக்கு தெரியாது.
ம்.
சரி அதுவும் முடிஞ்சிச்சு.
ம்.
இப்போ கல்யாணம் பண்ணுறப்ப இந்த ஜாதி மதத்தெல்லாம் விட்டுட்டு பொண்ணே கிடைக்க மாட்டேது, வேற எதனா ஜாதியில் கல்யாணம் பண்ணலாம், டே ஊரில் 4 பேர் 4 விதமாக பேசுவானுங்கடா அப்படின்னு சொல்லி அதையும் முடிச்சு விட்டாங்க.
ம். ம்.
சரி அதுதான் போச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த வாழ்க்கையை பிடிக்கலடா விட்டு ஓடிடலான்னு பார்த்தா, டே கல்யாணம் ஆகி விட்டுட்டு போனால் 4 பேர் 4 விதமாக பேசுவாண்டான்றாங்க.
ம். ம். இந்த வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்கல.
ஆஹா ஒன்றும் சொல்ல நிறைய பேருக்கு ஆஹா எனக்கு பிடிக்குது, நம்மளுக்கு சண்டை நடக்கிறப்ப நான் சொல்றது இல்லையா, இந்த வாழ்க்கை விட்டு ஓடிடலாம்டா இருக்குதுன்னு.
ஆ. இல்ல, நீங்க இப்ப அப்படிதானே சொன்னீங்க. <laughs> அ நான் கூட தான் எங்க அப்பா கிட்ட சொன்னேன்.
அப்ப என்ன சொன்னாரு?
இல்ல, சண்டை போட்டு நம்ம போகும்போது, வேணாம் தாமரை, அந்த மாரி வரக்கூடாது. 4 பேரு 4 விதமா சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாரு.
அந்த 4 அதுதான் இதுலேருந்து என்ன தெரிஞ்சுங்கன்னா, நிறைய பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வாழ்ந்துன்னு இருக்குது, 4 பேர் 4 விதமாக சொல்லிடுவான் அப்படின்றதுக்கு தான் வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க.
அதனால தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் உங்க கூட. <laughs> <laughs> ஆ.
இது எத்தனை பேருக்கு உண்மைன்றது கமெண்ட்ல போடுங்க.
ம்.
ஏன்னா வந்து இந்த 4 பேர் வந்து நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது, யாருன்னா பார்த்துருந்தீங்க அதையும் சொல்லுங்க.
ஆ. ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த 4 பேரால நிறைய குடும்பம் நல்லா இருக்கும், ஆனால் இந்த 4 பேரால நிறைய குடும்பம் அழிஞ்சு போயிருக்கும்.
ம்.
4 பேர் 4 விதமாக சொல்லிடுவான், 4 பேர் 4 விதமாக சொல்லிடுவான்றதுதான் நிறைய பேர் வாழ்ந்துன்னு இருக்காங்க.
ம். அதுதான் அதிகம்.
அந்த 4 பேர் பேர் தெரிஞ்சுனா போட்டு கொடுங்க.
ம்.
எங்கள் ஏரியாவில் தெரியும் நான் கண்டுபிடிக்கல அந்த 4 பேர் யாருன்னு.
ம்.
ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னா, 4 பேர்னா சேர்த்து வச்சுக்கணும் நம்ம வாழ்க்கையில், கடைசி காலத்தில் ஒன்று தூக்கி போய் போகிறதுக்குன்னா 4 பேர் வேணும்.
ம்.
ஏன்னா அந்த பாடி தூக்குறப்ப 4 மூலையில் 4 பேர் வந்து தாங்கி பிடிச்சி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த 4 பேர் தான் எனக்கு தெரியும், அதாவது அவங்க வேணும்னு நான் மனசில் வச்சுருக்கேன்.
ம். ம். ம்.
ஏன்னா 4 பேராவது வாழ்க்கையில் சேர்த்து வைக்கணும்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்டு. அது மாதிரி நிறைய பேர் ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுக்கோங்க, 4 ஃப்ரெண்டு நறுக்குன்னு பிடிச்சி வச்சுக்கோங்க.
ம்.
கடைசி காலத்தில் அவங்க தான் சுடுகாட்டு வரைக்கும் வருவாங்க.
ம்.
அந்த இதில் சொன்ன மாதிரி தான், என்ன சொல்கிறது, காசு பணம் எவ்வளோ காஸ்ட்லியான கார் வாங்கினாலும் அதெல்லாம் வராது.